இந்த தேர்தல் எல்லாம் போட்டியிட்டு பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சு அதுக்கப்புறம் சர்க்கார் ஒன்று அமைப்பாங்கல்ல, நாங்க சர்க்கார் அமைச்சிட்டு தேர்தலில் நிக்க போறோம்.
முடிவா என்னதான் சொல்ல வர?
விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லங்க, என்ன எத்தனை வாட்டி கேட்டாலும் கண்டிப்பா அது தேராது.
முடியல முடியல.
விஜய் வந்து அரசியலுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு செட்டே ஆகாது.
விஜயின் கட்சியின் பெயர் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது, தமிழக வெற்றி கழகம்.
கட்சி பேர்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, ஆனா அதுலயே தப்பு தப்பால ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட பண்றீங்க, பாத்தீங்களா இல்லையா? சொல்லுவாங்க முற்றும் கோணல் சொல்லுவாங்க பாரு, முதலும் கோணல் முற்றும் கோணல், அதே மாதிரிதான் இங்க நடக்குது.
ஒருத்தன் அமைதியா இருக்கானா அவன் சப்பான்னு நினைச்சு அடிக்காதீங்க, அவன் கோவப்படல, அவ்வளவுதான்.
அது வந்து தமிழக வெற்றி கழகம்னு போது இக்குன்னு ஒரு வார்த்தை அங்க வரணும். ஒருவேளை மெய்யெழுத்துலாம் இவருக்கு பிடிக்காதோ?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
விரட்டி விரட்டி விட்டலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படிதானே செய்வேன்.
பின்ன இதெல்லாம் பாராட்டுறதுக்கு பெரிய மனுஷங்களுக்கு டைம் கிடைக்காது. நம்ம தான் டைம் கிடைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி அப்பப்ப பாராட்டி.
இது அது இல்ல.
அப்புறம் சர்க்கார் ஒன்று அமைப்பாங்கல்ல, நாங்க சர்க்கார் அமைச்சிட்டு தேர்தலில் நிக்க போறோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
முடிஞ்ச வரைக்கும் படிங்க, எல்லாரையும் பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
தமிழக வெற்றி கழகம்னு போது இக்குன்னு ஒரு வார்த்தை அங்க வரணும். ஒருவேளை மெய்யெழுத்துலாம் இவருக்கு பிடிக்காதோ?
அது தெரியாது.
கேட்டேன், கொஞ்சமாச்சும் மனசாட்சி.
அவங்க வந்து சினி ஃபீல்டு தான் அவங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே இருக்கு. ஆனா சிஎம் கண்டிப்பா ஆக முடியாது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.